மாணவர்களே, உங்களை அனைவரையும் இந்த தொலைக்காட்சி நிகழ்ச்சி மூலமாக சந்திக்கிறதுல ரொம்ப சந்தோஷப்படுறேன். எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற பாடம் என்னன்னா, ஐந்தாம் வகுப்பு சமூகவியல் பாடத்தில் வரலாற்றை நோக்கி அதில் கற்காலம் என்றால் என்ன, அதில் மனிதர்கள் எப்படி வாழ்ந்தாங்க, என்னென்ன உபயோகப்படுத்தினாங்க அப்படிங்கிறத பற்றி நம்ம பார்க்க போகிறோம். கல்லாலான கருவிகள் வந்து ஆயுதங்களாக பயன்படுத்தப்பட்டன. அப்போ மனிதர்கள் கற்காலத்தில் பல வகையான கற்களை கொண்டு ஆயுதங்களாக தயார் பண்ணினாங்க. ஏன் அப்படின்னா தீட்டப்பட்ட கற்கள். இப்போ தீட்டப்பட்ட அப்படின்னா நம்மளே இருக்கிறோம், எழுதுறோம், ஒரு பென்சில் வந்து என்ன ஆகுது, கூர்மை இல்லை. அப்போ நம்ம என்ன பண்ணுறோம், அதுக்கு சார் பண்ணுறோம். சார் பண்ணால் கூர்மையாகுது. அதே மாதிரி நம்ம வீட்டில் கத்தி, அருவா இதெல்லாம் என்ன செய்கிறோம், எல்லாமே அந்த கருவிகள் எல்லாம் மழுங்கப்படாமல் இருக்கிறதுக்காக நம்ம தீட்டப்படுறோம். அதே மாதிரி கற்கால மனிதர்கள் என்ன பண்ணுனாங்க, விலங்குகளை வேட்டையாடுறதுக்காக இந்த கற்கருவிகளை தீட்டினாங்க. அது வந்து வெட்டுறதுக்கும் குத்துறதுக்கும் கிழங்குகள், வேர்கள் இதெல்லாம் மனிதர்கள் வந்து உணவாக சாப்பிடுவதற்காக இந்த கற்கருவிகளை கொண்டு வில கிழங்குகள் வேர்கள்லாம் தோண்டப்பட்டன. அப்புறம் இந்த கற்கருவிகள் செய்வதற்கு பல வகையான கற்களை கொண்டு வந்து கருவிகள் செஞ்சாங்க. அப்புறம் இலைகள், மரப்பட்டைகள், தோல்கள் இதெல்லாம் செஞ்சு கருவிகளாக செஞ்சாங்க. ஆனால் என்ன தான் வந்து இதெல்லாம் சீக்கிரமாக மக்கி கொடி ம மக்கக்கூடிய பொருட்கள் எதெல்லாம், தோல்கள், விலங்குகளோட எலும்புகள், மரப்பட்டைகள், இலைகள், இது எல்லாமே காலப்போக்கில் என்ன செஞ்சிருச்சு, என்ன கருவி செஞ்சாலுமே அது வந்து அழிஞ்சு போயிடுச்சு. ஆனால் இந்த கல்லாலான கருவிகள் மட்டும் பலாயிரக்கணக்கில் பலாயிரம் ஆண்டுகளாக அப்படி இருந்தன. இந்த கற்களான ஆயுதங்கள் செய்வதற்கு குவாட்சைட்ங்கிற கல் தான் அதிகமாக பயன்படுத்தினாங்க. இந்த கல்லாயுதங்கள் செய்யறதுக்கு எந்த கருவிகள் அதிகமாக பயன்படுத்தினாங்க சொல்லுங்க பார்க்கலாம். சொல்லுங்க. வெரி குட், குவாட்சைட்ங்கிற கல்லை அதிகமாக பயன்படுத்தினாங்க. கற்காலத்தை மூணு வகையாக பிரிக்கலாம். ஒன்று பழைய கற்காலம், இரண்டாவது புதிய கற்காலம், மூன்றாவது இடைக்கற்காலம். சொல்லுங்க குழந்தைகளே, எத்தனை வகையாக பிரிக்கலாம்? எத்தனை வகையாக பிரிக்கலாம்? மூன்று வகையாக பிரிக்கலாம். எங்க சொல்லுங்க? ஒன்று பழைய கற்காலம், இரண்டாவது புதிய கற்காலம், மூன்றாவது இடைக்கற்காலம். சரி, இதுல பழைய கற்காலம்னா என்ன அப்படின்னா, மனிதன் வந்து முதல் முதலாக எப்படி அவன் எந்த வழியே வந்தான், எவ்வழி வந்தான் அப்படிங்கிறத பத்தி பார்க்கறது தான் பழைய கற்காலம். இந்த பழைய கற்காலத்துல மனிதன் வந்து தன்னோட உணவை தானே சேகரிச்சுக்கிட்டாங்க.
எப்படி சேகரிச்சுக்கிட்டாங்க அப்படின்னா, இப்போ நம்ம வீட்டில் வந்து நமக்கு சாப்பாடு எல்லாம் அம்மா அப்பா எங்கேயோ வாங்கி, அதாவது தானியங்கள் விளைவிச்சு அதெல்லாம் கொண்டு வந்து வச்சு சமைச்சு நம்ம என்ன செய்கிறோம், சாப்பிட்றோம். ஆனால் அந்த கற்காலத்தில் வந்து அப்படியெல்லாம் எந்த வசதியும் இல்லை. அப்படிங்கிறதுனால மனிதர்கள் தனக்கு பசிக்குது அப்படின்னாச்சு அப்படின்னா அவன் அங்கங்கே அங்கங்கே போய் காடுகளை எல்லா பக்கம் போய் அவனுக்கு வந்து பழங்கள், இலைகள் என்ன உணவாக சாப்பிட தோணுதோ அதெல்லாம் சாப்பிட்டுக்கிட்டாங்க. அப்புறம் அவங்க விலங்குகளோட தோலை வந்து ஆடையாக அணிஞ்சுக்கிட்டாங்க. அப்புறம் எலும்புகள், மரப்பட்டைகள், இலைகள், க கற்கருவிகள் இதைத்தான் ஆயுதங்களாக பயன்படுத்தினாங்க. அடுத்தாப்புல புதிய கற்காலம். நம்ம இப்போ பழைய கற்காலத்தை பார்த்தாச்சு. அடுத்தாப்புல இப்போ என்ன பார்க்க போகிறோம்? புதிய கற்காலத்தை பார்க்க போகிறோம். புதிய கற்காலம் என்றால் என்ன? இந்த புதிய கற்காலம் வந்து கற்கால மனிதர்களின் ஒரு செம்பு காலம்னு சொல்கிறாங்க, இரும்பு காலம் சொல்லலாம். என்னன்னா இந்த புதிய கற்காலத்தில் மனிதர்களுக்கு வாணிபம் மா இதெல்லாம் வந்து வளர்ச்சி அடைஞ்சிச்சு. இவங்க வந்து இந்த சமயத்தில் மட்பாண்ட தொழிலெலாம் அவங்களா பார்த்துக்கிட்டாங்க. எதனால்? களிமண்ணால் எப்படி மட்பாண்டங்கள் செய்கிறது, மண்பானைகள். இப்போ நம்ம வீட்டில் வந்து என்னென்ன மண்ணாலான பொருட்களை நம்ம என்னென்ன உபயோகப்படுத்துகிறோன்னு சொல்லுங்கள். இப்போ நம்ம வீட்டில் குக்கர் வந்துருச்சு. ஆனால் அதுக்கு முன்னாடி நம்ம தாத்தா பாட்டிகள் முன்னோர்கள்லாம் இருப்பாங்க இல்லையா, அவங்க வந்து மண்ணாலான பொருட்களை உபயோகப்படுத்தியிருப்பாங்க. உண்டியல், அப்புறம் பார்த்துருப்பீங்க இந்த நெல்லுலாம் சேர்த்து வைக்கிற ஒரு தானியங்கள், அது வந்து அது பானைகள், இதெல்லாம் பார்த்துருப்பீங்க. நீங்கள் அப்படி பார்க்கலன்னா அம்மா அப்பாட்ட கேட்டு தெரிஞ்சுக்கோங்க, சரியா? இதெல்லாம் அந்த புதிய கற்காலத்தில் மக்கள் வந்து இது இந்த தொழிலெல்லாம் செய்ய ஆரம்பித்தாங்க. அப்புறம் வாணிபம், கடல் கடந்த வாணிபங்கள்லாம் செய்ய ஆரம்பித்தாங்க. இது வந்து ஒரு புரட்சியை ஏற்படுத்துச்சு. வேளாண் பொருள்கள், வேளாண் அப்படின்னா விவசாயம். விவசாயம் வந்து ஆற்றுப்படுகையில் வந்து செடிகள் முளை கொடிகள்லாம் வளர்றதை கண்டுபிடிச்சாங்க. அதில் தானியங்கள் வளர்றதையும் அவங்க பார்த்தாங்க. அப்போ வேளாண் பொருட்களை வந்து இந்த புதிய கற்காலத்தில் தெரிஞ்சுக்கிட்டாங்க. இடைக்கற்காலம் என்பது புதிய கற்காலத்துக்கும் ப பழைய கற்காலத்திற்கும் இடைப்பட்ட காலம்தான் இடைக்கற்காலம் நம்ம சொல்கிறோம். இந்த இடைக்கற்காலத்தில் வந்து மனிதர்கள் எப்படி வாழ்ந்தாங்க, எங்கு வாழ்ந்தாங்க அப்படிங்கிறதுக்குரிய எச்சங்கள், எச்சங்கள்லாம் தடயங்கள் அவ்வளவா காணப்படலை. ஆனால் இருந்தாலும் இது ரெண்டுக்கும் இடைப்பட்ட காலத்தை வந்து நம்ம என்ன சொல்கிறோம், இடைக்கற்காலம்னு சொல்கிறோம். சரி மாணவர்களே, நம்ம இப்போ இந்த நோக்கத்தில் என்ன பற்றி பார்த்தோம்? கற்கருவிகள், அப்புறம் பழைய கற்காலம், புதிய கற்காலம், இடைக்கற்காலத்தை பற்றி பார்த்தோம். சரியா மாணவர்களே? இப்போ நம்ம அடுத்ததாக பார்க்க போகிறது என்ன அப்படின்னா மனித பரிணாமத்தின் தன்மை. மனித பரிணாமம் என்ன அப்படின்னா, பரிணாமம் அப்படின்னா வளர்ச்சி. பரிணாமத்தின் வளர்ச்சி என்பது, அதாவது மனிதன் வந்து இப்போ முதல்ல எப்படி இருந்திருக்கான், இந்த படத்தை பாருங்க, உங்களுக்கு என்ன தெரியுது?
பாருங்க, மனிதன் முதல்ல எப்படி இருந்திருக்கிறான்? நேராக நடக்கலை. பாருங்க, வால்லாம் முளைச்சிருக்குது. அப்புறம் என்ன இருக்குது சொல்லுங்க பார்க்கலாம். நம்ம இன்னைக்கு நம்ம எப்படி இருக்கிறோம்? இந்த மனிதர்கள் மாதிரி இப்படியே குறுகி போயிருக்கிறோமா? இன்னைக்கு இந்த நவநாகரிக உலகத்தில் நம்ம எப்படி இருக்கிறோம்? நல்லா ட்ரெஸ் பண்ணி எப்படி இருக்கிறோம்? கூலிங் கிளாஸ் போட்டு ஸ்டைலாக இன்னைக்கு வாழக்கூடிய சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி நம்ம இருக்கிறோம். அப்போ அந்த மனிதன் வந்து முதன் முதல்ல அவன் எப்படி தோன்றியிருக்கான் அப்படின்னா, அவன் வந்து ஒரு எளிய உயிரினமாக தான் தோன்றியிருக்கிறான். எளிய உயிரினம் அப்படின்னா ஏதோ ஒரு உயிரினம். ஆனால் இந்த புவியில் ஏற்படக்கூடிய மாற்றங்கள் சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி மனிதன் வந்து பரிணாம வளர்ச்சியின் காரணமாக எளிய உயிரினத்திலிருந்து படிப்படியாக உயர்ந்து இந்த மனிதத்தன்மைக்கு வந்திருக்கிறான். இந்த பரிணாம வளர்ச்சி வந்து ஒரு மாசத்துலேயோ ரெண்டு மாசத்துலேயோ நடக்க நடந்திருக்காது. இதெல்லாம் நடக்கிறதுக்கு பல்லாயிரம் ஆண்டு கணக்கில் ஆயிருக்கும். அப்போ இதுதான் நம்ம மனித பரிணாம வளர்ச்சின்னு சொல்கிறோம். மனித பரிணாம வளர்ச்சி வளர்ந்ததுக்கப்புறம் அவனுக்கு வந்து இருக்க வீடு கிடையாது, விலங்குகளோடு காட்டில் வாழ்கிறான். எங்கே வாழ்கிறான்? விலங்குகளோடு காட்டில் வாழ்கிறான். இன்னைக்கு நமக்கு என்னென்ன இருக்குது? வீட்டில் வீடு இருக்குது, மழை வந்துச்சுன்னா கீழே குளிருதுன்னு படுத்தா பெட்டு இருக்குது. ஆனால் அப்போல்லாம் அந்த மனிதர்களுக்கு என்ன இருந்தது? எதுவுமே இல்லை, காட்டில் தான் வாழ்ந்தான். விலங்குகள்லாம் அவனை வந்து இப்போ நம்ம வீடு இருக்குது, வீட்டில் வந்து ஏதோ ஒரு விலங்கு வருது, சிங்கம் வருது, புலி வருதுன்னு நம்ம என்ன பண்ணுறோம்? வீட்டுக்குள்ளே ஓடி போய் ஒளிஞ்சிக்கிறோம், கதவை பூட்டிக்கிறோம். இதே மாதிரி மனிதர்கள் என்ன பண்ணியிருக்காங்க? விலங்குகளை விரட்டவும் வேர்கள் குருத்துகளை தோண்டவும் மனிதர்கள் தங்களை பாதுகாத்து கொள்ளவும் கல்லாலான கருவிகளை பயன்படுத்தினாங்க. இன்னைக்கு நம்மளை ஏதாவது தீங்கு செய்யக்கூடிய விலங்குகள் நமக்கு பக்கத்தில் வந்துருச்சு, நம்ம என்ன செய்வோம்? உடனே கல்லை எடுப்போம். அதே மாதிரி அந்த மனிதர்கள், கற்கால மனிதர்கள் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, அந்த கல்லாலான கருவிகளை கொண்டு வந்து அந்த விலங்குகளை துரத்திருக்காங்க. அப்புறம் இவங்க வந்து தீயை அறிஞ்சிருக்கல, சிக்கிமுக்கி கற்கள் தீயை வந்து அறிஞ்சிருக்கல. சிக்கிமுக்கி கற்களை ஒன்னோட ஒன்றை உரசி தான் தீப்பொறிகளை உருவாக்கியிருக்காங்க. மனித பரிணாமத்தன்மை வளர வளர மனிதன்கள் என்ன பண்ணினாங்க அப்படின்னா, அவங்க வந்து கால்நடைகளை வளர்க்க ஆரம்பிச்சாங்க. கால்நடைகள்லாம் என்னன்னு தெரியுமா? நம்ம வீட்டில் என்னென்ன கால்நடைகள் வளர்க்குறோம்? ஆடு, மாடு இதெல்லாம் வளர்க்குறோம். மாடு நமக்கு என்ன தருது? மாடு நமக்கு நன்மை செய்தா தீமை செய்தா சொல்லுங்க? நன்மை தானே செய்யுது. அதே மாதிரி அவங்களும் கால்நடைகளை வளர்த்துருக்காங்க. அவங்களுக்கு கால்நடைகள் ரொம்ப உதவியாக இருந்திருக்குது. அதே மாதிரி அவங்க நாயை வந்து தனது செல்ல பிராணியை வளர்த்துக்கிட்டாங்க. இன்னைக்கு உங்க எத்தனை பேர் வீட்டில் நாய் இருக்குதுன்னு சொல்லுங்க?
நாய் வந்து ஒரு நன்றி உள்ள விலங்கு. நாய் வந்து எங்கே போனாலும், நீங்கள் எங்கே போனாலும் வாலை ஆட்டிக்கிட்டே வருமா? அதே மாதிரி அவங்களுக்கும் ஏதாவது வித்தியாசமான விலங்குகள் வந்தால் நாய் வந்து குரைக்கும். நாய் வந்து குரைக்கும் போது அந்த விலங்குகள்லாம் ஓடி இருக்கு. அப்போ இது வந்து கற்கால மனிதன் வந்து இவனுக்கு வந்து நாய் ரொம்ப உதவியாக இருந்திருக்குது. வேட்டையாடவும் சரி, தங்களை பாதுகாக்கிறதுக்கும் சரி, இந்த நாயை வந்து அவன் நல்ல முறையில் பயன்படுத்திக்கிட்டான். அப்புறம் இவங்க வந்து தீயை பற்றி அறியாமல் இருந்தாங்க. யாரு? கற்கால மனிதர்கள். இப்போ நம்ம தீயில நம்ம என்னென்ன பண்ணுறோம் சொல்லுங்க பார்க்கலாம். சொல்லுங்க. அடுப்பை மூட்டி தீ எரிஞ்சதுன்னா அதில் வந்து குக்கரை வச்சு சமைச்சு சாப்பிட்றோம், குழம்பாக்குறோம், ச சமையல் எல்லா சமையலுமே அதிலே பண்ணுறோம். அப்புறம் விதவிதமாக என்னென்ன நமக்கு பண்டங்கள் வேணுமோ சமைச்சு சாப்பிட்றோம். ஆனால் ஆதிகால மனிதன் வந்து நெருப்பு தெ பற்றி தெரியாது அப்படிங்கிறதுனால அவன் என்ன பண்ணுனா விலங்குகளை வேட்டையாடி இந்த கற்கருவிகளை கொண்டு அதை கிழிச்சு இவன் வந்து பச்சையாவே சாப்பிட்டான். நாடோடி வாழ்க்கை. கற்கால மனிதர்கள் எவ்வாறு நாடோடி வாழ்க்கை வாழ்ந்தார்கள்? நாடோடி வாழ்க்கைனா என்ன சொல்லுங்க குழந்தைகளா. நாடோடி நம்ம யாரை யாரை நாடோடின்னு சொல்கிறோம்? ஒரு இடத்துல நிலையாக தங்காம அங்கங்கே இடம் பெயர்ந்துக்கிட்டே இருப்பாங்க. அவங்கள தான் நம்ம என்னன்னு சொல்கிறோம்? நாடோடிகள்னு சொல்கிறோம். இப்போ இந்த நாடோடிகள் வந்து எப்படி வாழ்ந்தாங்க? இந்த படத்தை பாருங்க. உங்களுக்கு இதில் என்ன தெரியுது? மனிதர்கள் எங்கே வாழ்கிறாங்க? குகைகள், மரப்பொந்துகள் இதெல்லாம் வாழ்கிறாங்க இல்லையா? அப்போ அவங்களுக்கு வந்து வீடுகள்லாம் இல்லை. அங்கங்கே எங்கெங்கெல்லாம் தங்க இடம் கிடைச்சதோ அங்கங்கெல்லாம் வாழ்ந்துக்கிட்டு போயிட்டே இருந்தாங்க. இப்போ நம்ம வந்து ஒரு இடம் வாங்கி வீடு கட்டி இதுதான் நம்ம வீடு நம்ம ஊருன்னு சொல்லி வாழ்கிறோம். அவங்களுக்கு அப்படி எல்லாமே எதுவுமே தெரியாது. அவங்க வந்து பசிக்கிறதுக்கு சாப்பாடு இருந்தால் எங்கெங்கே கிடைக்குதோ தானியங்கள், விளைபொருட்கள் அங்கங்கே சாப்பாட்டுக்காக போய்கிட்டே இருந்தாங்க. அப்புறம் இந்த எலும்புகள், விலங்கோட எலும்புகள், இந்த தோல்கள், இது எல்லாமே கருவிகளாக பயன்படுத்திட்டு இருந்தாங்க. நாடோ மக்கள் கற்கால மனிதர்கள் வந்து எழுத்து வடிவங்களை அறியலை. இவங்க வந்து ஒருத்தங்களை கூப்பிடணும் அப்படின்னா ஒரு விதமான ஒலியை மட்டும் எழுப்புனாங்க. அப்புறம் செய்கை காமிச்சாங்க. அப்புறம் ஒரு இடத்துல நம்ம வந்துட்டு போயிருக்கோம் அப்படிங்கிற அடையாளமாக ஒரு விதமான எழுத்துக்களை மட்டும், ஒரு குறியீடை மட்டும் போட்டுட்டு போயிட்டு இருந்தாங்க. இவங்க பாறை இடுக்கு, மரப்பொந்து, குகை இது எல்லாமே வாழ்ந்துட்டு இடம் விட்டு இடம் பெயர்ந்துக்கிட்டே இருந்தாங்க. இந்த மக்கள் வந்து விலங்குகள், கால்நடைகள் வந்து அவங்க கால்நடை மேய்ச்சலுக்காக எங்கெங்கே வளமான பகுதிகள் இருக்கோ அங்கங்கே தான் நம்ம வந்து ஆடு மாட்டை மேய்க்க முடியும். இப்போ நம்ம வீட்டில் நம்ம காடு மாடு கோழி இதெல்லாம் இருக்குது அப்படின்னா ஆடு மாடை மேய்க்க போகிறோம் அப்படின்னா காட்டில் எங்கெங்கே வளமான புல் இருக்கோ, எங்கெங்கே அந்த ஆடு மாடு மேயக்கூடிய செடி கொடிகள் இருக்கோ அங்கே தான் நம்ம என்ன செய்வோம், கொண்டு போவோம். கொண்டு போயிட்டு நமக்குன்னு ஒரு இருப்பிடம் இருக்கவும் நம்ம மேய்ச்சிட்டு திரும்ப நம்ம வீட்டுக்கு கொண்டு வந்துடுவோம். ஆனால் கற்கால மனிதனுக்கு இருக்கிறதுக்கு வீடு இருந்ததா? இல்லை. அதனால் அவன் வந்து அந்த மேய்ச்சலுக்காக விலங்குகளுக்காக இடம் விட்டு இடம் வந்து நகர்ந்துக்கிட்டே இருந்தாங்க. அதுக்கப்புறம் வாணிபம். வாணிபம் அப்படின்னா கடல் கடந்து வாணிபம், பொருளை ஈட்டுவதற்கும் சரி, அப்புறம் கடல் வாணிபம் செய்யறதுக்கும் சரி, ஒரு இடத்துல இருந்து கடல் கடந்து இன்னொரு இடத்துக்கு போயிட்டு இருந்தாங்க. அப்புறம் இந்த மக்கள் வந்து கற்கால மனிதர்கள் வந்து தன்னோட பசிக்காகவும் தன்னோட உணவுக்காகவும் எங்கெங்க தானியங்கள் விளையுது, எங்கெங்க உணவு கிடைக்குது, அந்த உணவை சேகரித்து சாப்பிட்டுக்கிட்டு போய்கிட்டே இருந்தாங்க. இவங்க வந்து தண்ணி எப்படி அருந்தினாங்க அப்படின்னா இயற்கை மூலம். இயற்கை மூலம் அப்படின்னா இப்போ வந்து நம்ம வந்து அடிகுழாய் இருக்குது, வீட்டில் பைப் இருக்குது, இதன் மூலமாக நம்ம வந்து தண்ணியை குடிக்கிறோம். கிணறு இருக்குது, நம்மளாம் உருவாக்கிக்கிறோம், செயற்கை ஊற்றெல்லாம் நம்ம உருவாக்கிக்கிறோம். ஆனால் கற்கால மனிதன் அதெல்லாம் உருவாக்குனானா? கிடையாது. அவன் இயற்கைகள் இயற்கை மூலங்கள், அதாவது மழை பெஞ்சாலோ அருவியிலிருந்து மலைப்பகுதியிலேருந்து தண்ணி வரும். அப்புறம் எங்கேயாவது தண்ணி மழை மழை வந்ததுன்னா தேங்கி இருக்கும், ஆறு ஏரி அந்தந்த இடத்துல எப்படி எப்படி இருந்துச்சோ அதை குடிச்சிட்டு அப்படி நாடோடி வாழ்க்கையை அங்கங்கே போயிட்டே இருந்து அந்த வாழ்க்கையை தொடங்கிட்டு இருந்தான். நாடோடி மக்கள் வந்து ஆற்றுப்படுகையில் தானியங்களை வளர்த்து வேளாண்மை பற்றி தெரிந்து கொண்டார்கள். இவங்க வந்து தானியங்கள் அரைப்பதற்கும் தீட்டுவதற்கும் கற்களாலான கருவிகளை வந்து உபயோகப்படுத்திக்கிட்டாங்க. இப்போ கல்லாலான கருவிகள் வந்து நம்ம வீட்டில் வந்து என்னென்ன எல்லாம் இருக்குது சொல்லுங்க பார்க்கலாம். நம்ம வீட்டில் அரைக்கிறதுக்கும் ஆட்டுறதுக்கும் என்னென்ன கல்லாலான கருவிகள் இருக்குது? மிக்சி இருக்குது, கிரைண்டர் இருக்குது. இது போக முன்ன காலத்தில் மிக்சியெல்லாம் பயன்படுத்தினாங்களா? கிடையாது. அம்மா அப்பாட்ட கேளுங்க, நம்ம தாத்தா பாட்டிகள்லாம் மிக்சி இல்லாமல் எதுலமா அரைச்சாங்க, எதுலமா மாவெல்லாம் ஆட்டினாங்க? உளுந்தெல்லாம் முழுசாக இருக்கும் அப்படி தானே? அதெல்லாம் வந்து ஒரு க கல்லாலான கருவியில் போட்டு அவங்க வந்து அரைப்பாங்க. எப்படி அரைச்சாங்கங்கிறத நீங்கள் கேளுங்க, கேட்டு சொல்லணும், சரியா? அதே மாதிரி அவங்க வந்து கற்கால மனிதர்கள் வந்து இந்த மாதிரி கல்லாலான கருவிகளை கொண்டு வந்து தானியங்களை அரைச்சாங்க, ஆட்டினாங்க. இதுக்கெல்லாம் வந்து கருவிகளை கல்லால் செஞ்சுக்கிட்டாங்க. அப்புறம் எலும்புகள், கொம்புகள், விலங்குகளின் தோல், மரக்கிளைகள், குச்சிகள் ஆகியவற்றை கருவிகளாக கற்காலத்தில் பயன்படுத்தினர்.
இப்போ எலும்புகள், குச்சிகள், நம்ம இப்போ எந்த குச்சியில், மரக்குச்சியில் நம்ம இப்போ பென்சில்லாம் எதில் செஞ்சுருக்காங்க? மரக்குச்சியில் பண்ணியிருக்காங்க. விலங்குகளின் தோல், கொம்புகள், மரக்கிளைகள், இது எல்லாமே எடுத்து கற்கால மனிதர்கள் வந்து விலங்குகளை விரட்டிருக்காங்க. அப்புறம் மற்ற ஆயுதத்துக்கெல்லாம் உபயோகப்படுத்தியிருக்காங்க. அப்போ வந்து செம்பு உலோகங்கள் கண்டுபிடிக்காத காலத்தில் வந்து கற்கால மனிதர்கள் இதெல்லாம் வந்து உபயோகப்படுத்தியிருக்காங்க. ஆனால் வரலாற்றில் இந்த காலத்தை தான் நம்ம புதிய கற்காலம்னு ஏற்கனவே படித்தோம். இப்போ நாடோடி வாழ்க்கையிலையும் இந்த காலம் வந்து ஒரு புதிய மாற்றத்தை ஏற்படுத்துறதுனால இதுவும் ஒரு புதிய கற்காலம்னு சொல்கிறோம். சரி மாணவர்களே, இப்போ வந்து நம்ம பாடத்தில் இப்போ என்னென்ன படிச்சிருக்கோம்னு சொல்லுங்க பார்க்கலாம். கற்காலம், கற்காலத்தில் மூணு வகையான காலம் சொல்லுங்க. பழைய கற்காலம், புதிய கற்காலம், இடைக்கற்காலம். சரி, இந்த புதிய கற்காலத்தை நம்ம என்னன்னு சொல்கிறோம் அதை சொல்லுங்க. இந்த கல்லாலான கருவிகளை செஞ்சாங்க இல்லையா, நம்ம இடையில சொன்னோம். இந்த கருவிகள் செய்யறதுக்கு ஒரு வகையான கல்லோட பேரை சொன்னது. அந்த கல்லோட பேர் என்ன சொல்லுங்க? கற்கருவிகளை செய்யறதுக்கு ஒரு வகையான கற்கள் வந்து உபயோகப்படுத்தினாங்க. அந்த கல்லோட பேர் என்ன? குவாட்சைட். சொல்லுங்க பார்க்கலாம், குவாட்சைட். அப்புறம் நெருப்பை உண்டாக்குறதுக்கு கற்கால மனிதன் வந்து எந்த கல்லை பயன்படுத்தினா? நல்லா ஞாபகப்படுத்துங்க, எந்த கல்லை பயன்படுத்தினா? வெரி குட், சிக்கிமிக்கி கற்களை பயன்படுத்தினா. இப்போ நாடோடி வாழ்க்கையை யார் யார் வாழ்கிறாங்க? விவசாயம் பண்ணுறவங்களா? கிடையாது. ஏன்னா அவங்களுக்கு ஒரு இடத்துல வந்து நமக்குன்னு இது நிலம், நம்ம வந்து மக்காச்சோளம் போடுறோம், வாழை போடுறோம், நெல் பயிரிடுறோம், இது எல்லாமே ஒரு இடத்துல அவங்களுக்கு நிலையான வருமானத்தை தருது. நிலையான வீட்டில் இருந்து அந்த விவசாயம் பண்ணிக்கிறாங்க. அப்போ யார் ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு வந்து போய்கிட்டே இருக்கிறாங்க பொருளை சார்ந்து, அதாவது பொருள் ஈட்டுவதற்காக. நமக்கு வந்து இதெல்லாம் பண்ணினாதான் நமக்கு வந்து பொருள் கிடைக்கும், பணம் கிடைக்கும் அப்படிங்கிறதுக்காக குறவன் குறத்தியர், பூம்பு மாட்டுக்காரங்க, அப்புறம் கடல் வாணிபம் செய்கிறவங்க, இவங்க எல்லாம் ஒரு இடத்துல நிலையே இல்லாமல் அடுத்தடுத்த இடத்துக்கு என்ன செஞ்சுட்டு இருக்காங்க? போய்கிட்டே இருக்காங்க. அப்புறம் கலை நிகழ்ச்சிக்காக ஏதோ ஒரு ஊரில் இருப்பாங்க. நீங்களே பார்த்துருப்பீங்க, உங்கள் ஊரில் அந்த பாவை கூத்து போடுவாங்க, இந்த பொம்மலாட்டெல்லாம் போடுவாங்க. அவங்க வந்து எங்கேயோ வாழ்ந்திருப்பாங்க, கன்னியாகுமரியில் இருப்பாங்க, திடீர்னு பார்த்தா திண்டுக்கலுக்கு வந்திருப்பாங்க. அடுத்தாப்புல பார்த்தீங்கன்னா இங்கே இங்கே எல்லாம் முடிச்சு கலை நிகழ்ச்சி முடிச்சதுக்கப்புறம் இன்னொரு மாவட்டத்துக்கு போயிருப்பாங்க. இப்படியே அவங்க ஒரு இடத்துல தங்காமல் பொருள் ஈட்டுவதற்காக மாவட்டம் விட்டு மாவட்டம் விட்டு போய்கிட்டே இருப்பாங்க. இவங்களெல்லாம் நம்ம என்ன சொல்கிறோம்? நாடோடிகள்னு சொல்கிறோம். சரி, இப்போ நம்ம கற்காலத்தை பற்றி எல்லாமே முழுசாக பார்த்தாச்சு. இப்போ இதிலிருந்து சில கேள்விகள் உங்களுக்கு கேட்கலாமா? மனிதர்கள் எவ்வகை கற்களை கொண்டு நெருப்பை உருவாக்கினார்கள் சொல்லுங்க. மனிதர்கள் எவ்வகை கற்களை கொண்டு நெருப்புகளை உருவாக்கினார்கள்?
வெரி குட், சிக்கிமுக்கி கற்களை கொண்டு நெருப்பை உருவாக்கினார்கள். கற்கால மனிதர்கள் எவற்றையெல்லாம் ஆடையாக அணிந்தனர்? கற்கால மனிதர்கள் அவங்க பட்டு புடவையெல்லாம் கட்டினாங்களா? கிடையாது. அப்ப எதெல்லாம் ஆடையா அணிஞ்சாங்க? வெரி குட், என்னது? இலைகள், இலைதழைகள், விலங்குகளின் தோல், இதைத்தான் ஆடையா அணிஞ்சாங்க. கற்கால மனிதர்கள் ஆயுதங்கள் எவை? சொல்லுங்க பார்க்கலாம். கற்கால மனிதர்கள் எதையெல்லாம் ஆயுதங்களா பயன்படுத்தினாங்க? கல்லாலான கருவிகள், எலும்புகள், அப்புறம் மரப்பட்டைகள்லாம் ஆயுதங்களா பயன்படுத்தினாங்க. இதெல்லாம் எதுக்கு ஆயுதங்களா பயன்படுத்தினாங்க? காட்டு விலங்குகள், கொடிய விலங்குகளிடமிருந்து தன்னை பாதுகாத்து கொள்வதற்காக இந்த கற்கருவிகளை வந்து மரப்பட்டைகள், இந்த மரத்தாலான கருவிகள், இது எல்லாத்தையும் பயன்படுத்தினாங்க. கற்கால மனிதர்கள் எவ்வாறு வேளாண்மை குறித்து தெரிந்து கொண்டார்கள்? அவங்க வந்து நெருப்பை கண்டுபிடிக்கிறதுக்கு முன்னாடி எப்படி சாப்பிட்டாங்க? மாமிசங்கள்லாம் எப்படி சாப்பிட்டாங்க? வேக வைக்காம சாப்பிட்டாங்க. சரியா மாணவர்களே, இன்னைக்கு பாடத்தில் நம்ம கற்கால மனிதர்கள் எப்படிலாம் வாழ்ந்தாங்க, எங்கு வாழ்ந்தாங்க, மனித பரிணாமத்தின் தன்மை, மனிதர்களின் நாடோடி வாழ்க்கையை பற்றி நம்ம பார்த்துருக்கோம். மாணவர்களே, நாம் நடத்திய பாடத்திலிருந்து சில வினாக்கள் உங்களிடம் கேட்கலாமா? சரி, இதுக்கு நீங்கள் தான் விடையே சொல்கிறீங்க. கற்கால மனிதர்கள் எழுத்து வடிவங்களை அறிந்திருக்கவில்லை, சரியா தவறா? சொல்லுங்க பார்க்கலாம். சரி, இதற்கு சரி என்ற விடை சரியா சொன்னீங்க. கற்கால மனிதன் விலங்குகளோடு காட்டில் வாழ்ந்தார், சரியா தவறா? சரி. விலங்குகளை விரட்டுவதற்கு கற்கால மனிதர்கள் எந்த வகையான கருவியை உபயோகப்படுத்தினார்கள்? சொல்லுங்க. வெரி குட், விலங்குகளின் எலும்புகள். Very good. மாணவர்களே, கற்கால மனிதர்கள் டேஷில் வாழ்ந்தார்கள். சொல்லுங்க, எதுல வாழ்ந்தாங்க கற்கால மனிதர்கள்? வெரி குட், குகைகள், மரப்பொந்துகள்ல வாழ்ந்தாங்க. கற்கால மனிதர்கள் எதனை ஆடையாக அணிந்தனர்?
விலங்குகளின் தோள்கள், இலைகள் இவற்றை ஆடையாக அணிந்தார்கள். கற்கால மனிதர்கள் வேட்டையாடுவதற்கு நாய் உறுதுணையாக இல்லை. சரியா தவறா? இன்னொரு தடவை சொல்கிறேன். கற்கால மனிதர்கள் வேட்டையாடுவதற்கு நாய் உறுதுணையாக இல்லை. சரியா தவறா? தவறு. அவங்களுக்கு நாய் வந்து உறுதுணையாக இருந்தது. கற்கால மனிதர்கள் வேட்டையாட மாமிசங்களை நெருப்பினால் சுட்டு உண்டார்களா இல்லையா? நெருப்பினால் சுட்டு உண்டார்கள். கற்கால மனிதர்கள் எழுத்து வடிவங்களை அறிந்திருந்தார்கள். சரியா தவறா? கற்கால மனிதர்கள் எழுத்து வடிவங்கள் அறிந்து இருந்தார்கள். சரியா தவறா? தவறு. கற்கால மனிதர்கள் எழுத்து வடிவங்களை அறியவில்லை. கற்கால மனிதர்கள் வந்து கற்கருவிகள் செய்ய என்ன வகையான கற்களை பயன்படுத்தினார்கள்? குவாட்சைட்ங்கிற கற்களை பயன்படுத்தினாங்க. சரியா மாணவர்களே? இன்னைக்கு பாடத்தில் நம்ம கற்கால மனிதர்கள் எப்படிலாம் வாழ்ந்தாங்க, எங்கு வாழ்ந்தாங்க, மனித பரிணாமத்தின் தன்மை, மனிதர்களின் நாடோடி வாழ்க்கையை பற்றி நம்ம பார்த்துருக்கோம். மீண்டும் அடுத்த வகுப்பில் இதனோட தொடர்ச்சியை பார்க்கலாம்.